எப்பவுமே பிரதமர் மோடி ASEAN summit attend பண்ணுவாரு, இந்த தடவை மட்டும் ஏன் விர்ச்சுவலா அட்டன் பண்றாரு? இந்த ஒரு கேள்விதாங்க நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வர அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மலேசியால நாற்பத்தி ஏழாவது ஏசியன் சமிட் வந்து நடக்க போகுது. இந்த சமிட்ல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்குவாரு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் கலந்துக்க போறாரு. ரெண்டு நாட்டு தலைவர்களும் வந்து மீட் பண்ணி பேசுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா வந்து இருந்துச்சுங்க. ஆனா இந்த சமயத்துல பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மலேசியாவோட பிரதமர் இப்ராஹிம் அன்வருக்கு கால் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இதை பத்தி அவரே ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா, நான் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஒரு நல்ல கான்வர்சேஷன் வந்து வச்சுக்கிட்டேன், அவங்களுக்கு வந்து நான் கங்க்ராச்சுலேட் வந்து பண்ணேன். ஏன்னா இந்த தடவை ஏசியன் சமிட்டை அவங்க நடத்த போறாங்க, இதுக்காண்டி நான் கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து சொல்லிக்கிட்டேன். இந்த தடவை என்னால ஏசியன் சமிட்டை டைரக்டா போய் அட்டன் பண்ண முடியாது, நான் விர்ச்சுவலா தான் கலந்துக்க போறேன் அப்படின்னு இந்த மாதிரி அவர் ட்வீட்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காருங்க. இப்ப இதுதாங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. ஏன்னா எப்பயுமே பிரதமர் மோடி அவர்கள் ஏசியன் சமிட்டை கரெக்டா வந்து அட்டன் பண்ணிடுவாரு. இந்த தடவை ஏன் டைரக்டா மலேசியாவுக்கு போய் அட்டன் பண்ணாம விர்ச்சுவலா வந்து அட்டன் பண்ண போறாரு? இதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயுமே பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா பிரதமர் மோடி வேணும்னே இந்த மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணணும் அப்படின்லாம் ஸ்கிப் பண்ணல. இப்ப நம்ம இந்தியால தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் போய்கிட்டு இருக்கா இல்லையா, அதனால அந்த சமயத்துல மலேசியால மீட்டிங் நடக்கிறனாலதான் இந்த மீட்டிங்கை வந்து ஸ்கிப் பண்ணிருக்காரு, வேணும்னே எல்லாம் அவர் மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணல அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒரு மீட்டிங்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கலந்துக்கிறனால நம்ம இந்த மீட்டிங் அட்டன் பண்ணாம ஸ்கிப் பண்ணிக்குவோம் அப்படின்னு கூட பிரதமர் மோடி ஸ்கிப் பண்ணிட்டாரோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பண்ற வேலை அப்படி. என்னதான் ஒரு பக்கம் பிரதமர் மோடி நல்லவர் வல்லவர் இந்தியா நல்ல நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புகழ்ந்து பேசினாலும் இன்னொரு பக்கம் அப்பப்ப அவரோட வேலையை காட்டிக்கிட்டே தாங்க வந்திருக்காரு. இப்ப கூட ரீசெண்டா ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு, ஆஹ் அதெல்லாம் இந்தியா எங்க கிட்ட சொல்லிட்டாங்க, இனிமேல் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க மாட்டாங்களாம், இந்தியா எங்க கிட்ட தெளிவா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொன்னாரு. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி மலேசியாவுக்கு போய் டைரக்டா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை மீட் பண்ணி பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் என்னென்னலாம் கதை விடுவாரு. பிரதமர் மோடியை மேடையில வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசினாலும் பேசுவாரு. பிரதமர் மோடி சொல்லிட்டாரு, என் நண்பர் சொல்லிட்டாரு, இனிமேல் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க மாட்டாங்க, இதுதான் நடக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு கதையை அள்ளி விட்டாலும் விட்டுருவாருங்க. அதனாலதான் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு கூட பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஏசியன் சமிட்டை வந்து ஸ்கிப் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஏசியன் சமிட்டை அட்டன் பண்ணலனா கூட நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து மலேசியாவுக்கு போய் இந்த ஏசியன் சமிட்டை அட்டன் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் வந்துட்டு இருக்கு.
ஒருவேளை அவர் போய் அங்க அட்டன் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தரமான சம்பவங்கள் வந்து நடக்குங்க. எப்பெல்லாம் அவர் ஒரு வெளிநாட்டு பயணம் வந்து போறாரோ அப்பெல்லாம் ஊடகங்கள் குடக்கு மடக்க கேள்வி கேட்பாங்க. அந்த ஊடகங்களை வந்து தெருக்கி விடுவாரு. அதனால இந்த சமயத்துல நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஏசியன் சமிட்ல போய் என்னெல்லாம் பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.